Hi viewers, welcome to South Indian Recipe. இன்னைக்கு இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு புட்டு, அதாவது கப்பைகிழங்கு புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அப்படி செய்த புட்டு வந்து மீன் குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இந்த ம மரவள்ளி கிழங்கை எப்படி நம்ம அதை வந்து தயார் பண்ணி அப்புறம் புட்டாக செய்கிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதில் முக்கால் கிலோ மரவள்ளி கிழங்கு இருக்குது. இதில் முதல்ல நம்ம என்ன பண்ணணுங்க, தோலை எடுத்துக்கிடணும். தோலை எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இந்த பக்கத்தில் லேசாக இப்படி கட் பண்ணிக்கிடலாம். கட் பண்ணிவிட்டு இது தோல் எடுக்கிறது ஈஸி தான். இப்படி ஒரு கோடு போட்டுட்டு உரித்து எடுத்துடலாம். இதை ஒரு ஒரு இடத்துல மட்டும் எடுத்தோன்னா இப்படி இந்த கிழங்கு உரிப்பட்டுனாலே இது நல்ல கிழங்குன்னே அர்த்தம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிழங்குக்கு தோலை இப்படி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய தோலை எடுத்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி இதை என்ன பண்ணணும்னா, இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நமக்கு துருவி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை நம்ம என்ன பண்ணணும்னா இனி இந்த கேரட் சீவுறதுல வச்சு நம்ம சின்ன சின்னதாக இப்படி துருவி எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா துருவி எடுத்தாச்சு பாருங்கள், துருவி எடுத்தாச்சு. அப்படி துருவும் போது நடுப்பகுதி அந்த கிழங்குல உள்ளது, இது கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, இதில் உள்ள நடுவில் நார் மாதிரி இருக்கும். நம்ம இது வேண்டாம், இதை எடுத்துடலாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும்னா இதில் பால் இருக்கும். அந்த பாலை நம்ம கையினால் நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். ஏன்னா அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். இப்போ அந்த எல்லா இதுலேயுமே பாலை எடுத்து இப்படி நம்ம வேறு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாலை நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். இந்த கிழங்குல ரொம்ப பால் கெட்டியாக இருக்கிறதுனால இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி அதன் பிறகு இதை வந்து நம்ம பிழிஞ்சு எடுக்கலாம். பாலை நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த பால் நமக்கு வேஸ்ட்டு, இதை நம்ம தூர கொட்டிடலாம். இப்போ இதோட புட்டு பதத்தில் கொஞ்சமாக உப்பு, அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, இதில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ நம்ம புட்டுக்குழலை அடுப்பில் வச்சிடலாம். இதுதான் அந்த புட்டு பானை. இதில் வந்து நான் வந்து இந்த அளவு, அதாவது ஒரு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை இனி நம்ம பாயில் பண்ணலாம். இதில் கரெக்டான உப்பு போட்டாச்சு. உப்பு பார்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் வந்து நான் வந்து அந்த குடத்தில், புட்டு குடத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த மாவை ஃபில் பண்ணி இடையில கொஞ்சம் தேங்காய் போட்டு அப்புறமா ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இனி இதை மூடி நம்ம அடுப்பில் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியில் குழல்ல நம்ம இதை வந்து வச்சுக்கிடலாம்.
இப்படி இதை மாட்டி விட்டுடலாம். இனி அதில் மேலே இதில் உள்ள பாயில் ஆகி அந்த ஆவி மேலே வந்துடுச்சுன்னா அது அவிஞ்சிட்டுனே அர்த்தம். நம்ம பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம் பார்க்கும்போதே பாயில் ஆயிரும். ஆவி மேலோடி போகுது பாருங்கள். இப்போ இதுவும் வெந்துட்டு இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதே போல் எடுத்து இது மேலே உள்ள லிட்டை எடுத்துட்டு இதில் ஒரு கரண் ஒரு ஸ்பூனோ அல்லது ஏதோ ஒரு அகப்பையில் உள்ளதை வச்சுட்டு தள்ளுனோன்னா அது அப்படியே வெந்துடும், விழுந்துடும் பாருங்கள். இப்போ இந்த புட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் வீடுகளில் நீங்களும் செய்து பாருங்கள். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த கப்பக்கிழங்கோட புட்டு வந்து இதை வந்து நம்ம வந்து சீனி போட்டும் சாப்பிடலாம். அல்லது வந்து மீன் குழம்பு மீன் குழம்போட வச்சு சேர்த்து சாப்பிட்டாலும் இது டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.